ஒரு வரலாற்று சிறப்பு மிகுந்த பள்ளிவாசல் இருந்துச்சுன்னா, இதற்கு முன்பாகெல்லாம் சங் பரிவார கூட்டம் என்ன சொல்லுச்சுன்னா, பொய்யான கட்டுக்கதைகளை சொல்லி இந்த இடத்துல தான் ராமர் பிறந்தார், இந்த இடத்துல தான் கிருஷ்ணர் பிறந்தார், இது எங்களுடைய சொத்து, இது கோவிலுக்கு சொந்தமான சொத்து அப்படின்னு சொல்லி பொய்யான கட்டுக்கதைகளை சொல்லி அதன் மூலம் முஸ்லீம்களுடைய சொத்துக்களை அபகரித்து வந்தவர்கள் இன்றைக்கு சட்டத்தினுடைய உதவியோடு முஸ்லீம்களுடைய சொத்துக்களை அபகரிப்பதற்கான முயற்சியில் இறங்கியிருக்கிறார்கள். wakf board amendment act, வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா அப்படிங்கிற ஒரு சட்ட திருத்தத்தை இன்றைக்கு பாராளுமன்றத்தில் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். வக்புனா என்ன, வக்பு போர்டுனா என்ன, இந்த wakf board சட்டம் என்ன சொல்லுது, ஏன் இன்றைக்கி பிஜேபி அரசாங்கம் இந்த wakf board சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வருகிறார்கள், இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அஜெண்டா என்ன, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். இந்த Mr.Sulfikar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ முதல்ல வக்பு அப்படின்னா என்னென்னா தானம் அப்படின்னு அர்த்தம். தானம் தர்மம் செய்கிறோம் இல்லையா, இதை தான் வக்பு செய்கிறது அப்படிங்கிறது. அதாவது முஸ்லீம்கள் இஸ்லாமிய மார்க்கத்திற்காக அல்லது இஸ்லாமிய மக்களுக்காக கொடுக்கக்கூடிய அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை வந்து கொடுப்பாங்க இல்லையா. ஒருத்தருடைய ஒரு ஏக்கர் நிலம் இருக்குது, இது இந்த பள்ளிவாசலுக்காக நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் அதை வக்பு செய்கிறதுன்னு அர்த்தம். இதை வந்து அந்த லோக்கலில் இருக்கக்கூடிய ஜமாத்தினுடைய கண்ட்ரோலில் கொடுப்பாங்க, அல்ல ஒரு பள்ளிவாசல் நிர்வாகம் இருக்குன்னா அதனுடைய கட்டுப்பாட்டில் கொடுப்பாங்க. சில பேர் கொடுக்கும்போது அதற்குன்னு சில நிபந்தனைகளை கொடுப்பாங்க, இந்த பர்பஸுக்காக பயன்படுத்தணும் அப்படிம்பாங்க. அதாவது இதை பள்ளிக்கூடம் கட்டுறதுக்காக, பள்ளிக்கூடத்தை நடத்துறதுக்காக இந்த சொத்துக்களை நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு கொடுப்பாங்க. சில பேர் என்னென்னா மதரசா, முஸ்லீம் இஸ்லாமிய மார்க்க கல்வி பயில்வதற்கான இடமாக அதை கொடுப்பாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இதை வந்து பல மக்களுக்கு வந்து அன்னதானம் கொடுக்கணும், இந்த சொத்துக்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. ஸோ இதைத்தான் வக்பு சொத்து அப்படிங்கிறோம். ஸோ இந்த சொத்துக்கள் அந்தந்த லோக்கலில் இருக்கக்கூடிய நிர்வாகத்தினுடைய கீழே, ஒரு ஜமாத்தாக இருக்கும் அல்லது ஒரு பள்ளிவாசலாக இருக்கும், அவங்களுக்கு கீழே இருக்கும். இது எல்லாத்தையுமே ஒருங்கிணைத்து எப்படி இருக்கும்னா மாநில அளவில் ஒரு வக்பு வாரியம் இருக்கும். இவங்க என்னன்னா இந்த சம்பந்தப்பட்ட அந்த குறிப்பிட்ட ஜமாத்து அல்லது ஜமாத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் அதை வந்து மேற்பார்வையில் இவங்களுடைய வக்பு போர்டுடைய மேற்பார்வையில் அது இயங்கும். அதாவது அந்த ஜமாத்தினுடைய ஒரு நிர்வாகம் எடுக்கிறதாக இருக்கட்டும், அந்த ஜமாத்தில் கொண்டு வரக்கூடிய மாற்றங்கள், அந்த ஜமாத்தில் ஒரு கட்டடம் கட்டுறதாக இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்களை மேற்பார்வை செய்வதற்காக ஒரு அமைப்பாக இந்த வக்பு போர்டு இருக்கும். ஸோ இந்த ஸ்டேட் wakf board இருக்கிறது மாதிரி இது எல்லாத்துக்கும் சேர்த்து சென்ட்ரல் wakf board அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஸோ இந்த wakf board கிட்டத்தட்ட முகலாயர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் போது அங்கே அந்தந்த லோக்கலில் இருக்கக்கூடிய நிர்வாகத்தினுடைய கீழே தான் வந்து அவங்க இருந்துச்சு. ஸோ அது இதுக்கு அந்த டைமில் இதுக்குன்னு தனியாக wakf board கிடையாது. அதற்கு பிறகு வெள்ளைக்காரர்களுடைய ஆட்சி நடக்கும்போது 1929 வந்து wakf board அப்படிங்கிறத ஒன்று உருவாக்கப்படுகிறது. அதற்கு பிறகு இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்ததுக்கு பிறகு 1954 நேரு அவருடைய ஆட்சி காலத்தில் வந்து இந்த wakf board சட்டம் அப்படிங்கிறது, wakf board ஆக்ட் அப்படிங்கிறது வருது. இந்த wakf board ஆக்ட் அதற்கு பிறகு 1995 வந்து சில மாற்றங்களை கொண்டு வந்து மாற்றி அமைக்கப்படுகிறது. சட்டத்தில் திருத்தத்தை கொண்டு வராங்க. அதற்கு பிறகு 2013 ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க. ஸோ இந்த சட்ட திருத்தங்கள் அல்லது இந்த wakf board ஆக்ட் இது எல்லாமே எதனுடைய நோக்கத்தினுடைய அடிப்படையில் வந்துச்சுன்னு சொன்னால், முஸ்லீம்கள் தானமாக முஸ்லீம்களுக்காக கொடுக்கப்பட்ட கல்விக்காக, அவர்களுடைய முஸ்லீம்களுடைய வாழ்வாதாரத்திற்காக, இறையியல் பணிக்காக கொடுக்கப்பட்ட இந்த சொத்துக்கள் அந்தந்த பணிக்கு மட்டுமே பயன்படணும், இதை வேற யாரும் அபகரித்திடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்திற்காக அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து களைவதற்கான முயற்சியாக இந்த சட்ட திருத்தங்களையும் அரசாங்கம் கொண்டு வந்துச்சு. ஆனால் இன்னைக்கு பிஜேபி அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த மசோதாங்கிறது முற்றிலுமாக இதிலிருந்து மாறுபட்டு இந்த சட்டத்தை அடிப்படையில், இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வரதனுடைய அடிப்படையில் என்ன பண்ணுறாங்கன்னா, முஸ்லிம்களுடைய சொத்துக்களை வந்து அபகரிக்கக்கூடிய முயற்சியில் வந்து இறங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் இன்னைக்கு பெரும்பாலும் இருக்கக்கூடியவர்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. எதனுடைய அடிப்படையில் சொன்னால், ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், முஸ்லீம்களுடைய சொத்துக்களை வந்து பொய்யான காரணங்களை சொல்லி ஒரு பக்கத்தில் அதனுடைய வழக்குகள்லாம் போயிட்டு இருக்கு. பாபர் மசூதியின் நிலத்தை பற்றி உங்களுக்கு தெரியும், அது வக்ஃபு போர்டுக்கு சொந்தமான இடம். இதில் ராமர் பிறந்தார் சொல்லி ஒரு பொய்யான கட்டுக்கதையை சொல்லி அதற்கு பிறகு அதில் ஒரு பெரிய கலவரத்தை ஏற்படுத்தி பள்ளிவாசல் இடிக்கப்பட்டு பல வருஷ நீதிமன்றத்தினுடைய விஷயங்கள் தாண்டி கடைசியில் வந்து நீதிமன்றத்தினுடைய துணையோடு அந்த சொத்துக்கள் வந்து இந்துக்களுடைய வசம் ஒப்படைக்கப்பட்டு அது இன்றைக்கு ராமர் கோவிலாக இருந்து கொண்டிருக்கிறது. முஸ்லீம்கள் அந்த பள்ளிவாசலை வந்து இழக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாச்சு. ஸோ அதே மாதிரி இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க ஒரு சொத்து இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த சொத்து வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமான சொத்தை வக்ஃபு வாரியம் இது எங்களுடைய சொத்துன்னு சொல்றதுக்கான உரிமை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ல வராங்க. அதாவது எப்படின்னா, ஒரு வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான சொத்தாக இருந்தாலும் அது வக்ஃபு வாரியம் தன்னுடைய சொத்துன்னு சொல்ல முடியாது. அதை யார் டிசைட் பண்ணுவான்னா, அதற்காக ஒரு கலெக்டர், அந்த மாவட்டத்துடைய கலெக்டருக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ வக்ஃபு வாரியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு லோக்கலாக ஒரு ஜமாத் இருக்குன்னு சொன்னால் அந்த ஜமாத்து அந்த பள்ளிவாசலுக்குன்னு ஒரு நிர்வாகம் இருக்கும். இப்படி எல்லா ஜமாத்துக்கும் பள்ளிவாசலுக்கும் நிர்வாகம் இருக்கும். அதே மாதிரி இதெல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய பணியை வக்ஃபு வாரியம் செய்யும். வக்ஃபு வாரியத்தில் வந்து போர்டு மெம்பர்ஸ் இருப்பாங்க. இந்த போர்டு மெம்பர்ஸை தாண்டி வக்ஃபு வாரியத்திற்கு தலைவர்னு ஒருத்தர் இருப்பார். அதே மாதிரி அந்த வக்ஃபு வாரியத்தில் வந்து அரசு அதிகாரிகள் இருப்பாங்க, சூப்பரண்டர் இருப்பாங்க, EO இருப்பாங்க. ஸோ இப்படி தான் ஒரு அரசாங்க செட்டப் மாதிரி தான் பணிகள் நடக்கும். இந்த வக்ஃபு போர்டு சேர்மனுக்கு கிட்டத்தட்ட ஒரு நீதிபதிக்கான அதிகாரம் இருக்கும். நீதிபதினு சொன்னால் கொலை கொள்ளை கேஸ்லலாம் வந்து அவர் தீர்ப்பு சொல்ல முடியாது. வக்ஃபு போர்டில் வரக்கூடிய அந்த ஒரு குறிப்பிட்ட பள்ளிவாசல் அல்லது ஜமாத் அல்லது ஒரு வக்ஃபு போர்டுடைய சொத்து இதில் எழக்கூடிய பிரச்சனைகளை வந்து அதில் வந்து தீர்வு காணக்கூடிய அதிகாரம் அவருக்கு இருக்குது. அது சட்டத்தினுடைய அடிப்படையில். 2013 ஒரு wakf board சட்ட திருத்தம் வருது. வக்ஃபு போர்டுக்கு சொந்தமான இடங்கள் வந்து எதையுமே வந்து தனியாருக்கு விற்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்ட திருத்தம் இருக்குது. 2016 தமிழக அரசாங்கம் ஒரு சட்டத்தை கொண்டு வருது, தமிழ்நாடு பதிவு சட்டம் 22A அப்படிங்கிறாங்க. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அரசாங்க நிலங்கள், அரசாங்கத்தினுடைய CMDA நிலங்கள், அதே மாதிரி குடிசை மாட்டு வாரியம், அதாவது அரசனுடைய சொத்துக்கள், அதே மாதிரி வக்ஃபு வாரியத்தினுடைய சொத்து, இது வந்து யாருமே வந்து பத்திரப்பதிவு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. ஸோ இந்த சட்டத்தினுடைய அடிப்படையில் வக்ஃபு வாரியம் என்ன பண்ணுதுன்னா, எல்லா பதிவாளர் அலுவலகத்திற்கும் வக்ஃபு வாரிய சொத்துக்களுடைய லிஸ்ட், இந்தந்த சொத்துக்கள் வந்து வக்ஃபு வாரியத்தில் இருக்குது, ஸோ இதில் வந்து நீங்கள் யாரையுமே விற்பதற்கோ வாங்குவதற்கோ அனுமதிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் பல சொத்துக்களுக்கு வந்து முழுமையான ஆதாரங்கள் இருக்குது. சில சொத்துக்கள் வந்து பழைய காலத்தில் இருக்கக்கூடிய அந்த செப்பு பட்டயம் அப்படின்னு மட்டும் இருக்கும், சர்வே நம்பர் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதில் பிரச்சனைகள், சில பிரச்சனைகள் இருக்குது, அதை மாற்று கருத்து இல்லை. ஸோ அப்படி ஒரு பிரச்சனை வரும்போதே அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த சிவில் கோர்ட் நீதிமன்றத்தை நாடி அந்த வக்பு போர்டும் அல்லது அந்த சம்பந்தப்பட்ட நபரும் அந்த நீதிமன்றத்தில் போய் அதில் போய் தீர்வை கண்டு கொள்ளலாம் அப்படிங்கிறதான் ரூல்ஸு. இப்போ இதே மாதிரி திருச்சியில் ஒரு பிரச்சனை வருது. திருச்சியில் செந்துறை அப்படிங்கிற ஒரு கிராமம், அங்கேருந்து ஒருத்தர் வந்து தன்னுடைய சொத்தை வந்து விற்கிறதுக்கு போகிறாரு. விற்க போகும்போது அவருடைய சொத்து விற்க முடியாது. காரணம் கேட்டால் என்னென்னா, இந்த சொத்து வந்து வக்பு போர்டுடைய சொத்து அவங்க சொல்லியிருக்காங்க, அதனால் வக்பு போர்ட்டை போய் நீங்கள் வந்து NOC வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவர்களும் வந்து வக்பு போர்டை நாடுறாங்க. அதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா பிரச்சனையை கிளம்புது. பிரச்சனையாக வந்து கிளம்பும்போது wakf board இது தன்னுடைய சொத்துன்னு சொல்லுது. வக்பு போர்டுடைய கையில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்டினுடைய அடிப்படையில் இது வந்து வக்பு போர்டுடைய சொத்து. ஆனால் சம்மந்தப்பட்ட நபர் 1990ல் தான் அந்த இடத்த வாங்கியிருக்கிறார். அப்போ இது ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு பிரச்சனைகள் கிளம்பியிருக்கு. ஒன்றில் wakf board சொத்தை வந்து யாரோ ஒருத்தர் மூலமாக அபகரிக்கப்பட்டு அல்லது ஏதோ ஒரு சம்திங் ப்ராப்ளம் வந்திருக்குது. அப்படிங்கிற அடிப்படையில் RTO மூலமாக ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அதற்கு ஒரு தீர்வு காணப்பட்டது. சரி, அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்த சர்வே நம்பருக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் சொத்துக்களை விற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி வக்பு போர்டும் RTOவும் அந்த சம்பந்தப்பட்ட மக்களும் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு முடிவுக்கு வராங்க. ஸோ இந்த முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் அதற்கு பிறகு ஒரு சில நாட்கள், 2-3 நாட்கள் கழிந்து ஹெச் ராஜா அந்த ஊருக்கு போகிறாரு. போய் முடிஞ்ச பிரச்சனையை கிளப்பி அதை ஒரு தேசிய அளவிலான ஒரு மிகப்பெரிய பிரச்சனை மாதிரி கொண்டு போகிறாங்க. இன்னைக்கு அரசாங்கம் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வருவதற்கான காரணமும் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சிறுபான்மை நலத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய kiren rijuju பாராளுமன்றத்தில் பேசுகிறார். அதில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ஊரே வந்து வக்பு போர்டுக்கு சொந்தம்னு சொல்லி இவங்க உரிமை கொண்டாடினாங்க, அதே மாதிரி ஒரு கோவிலை வந்து இவர்களுக்கு சொந்தம்னு சொல்லி உரிமை கொண்டாடினதா சொல்கிறாங்க. ஆனால் wakf board தலைவர் சொல்கிறாரு, மறுக்கிறார், அப்படி எதுவுமே சொல்ல, குறிப்பிட்ட சர்வே நம்பருக்கு கீழே இருக்கக்கூடிய இடங்கள் வந்து வக்புக்கு சொந்தமான இடங்கள்னு ஏற்கனவே அதனுடைய டாக்குமெண்ட் இருக்கக்கூடிய காரணத்தினால தான் அதை சொல்லியிருந்தோம் அப்படின்னா. சரி, அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது இருந்தால் கூட அதற்காக லோக்கலில் போய் நீதிமன்றம் இருக்குது. ஒருவேளை வந்து RTO விசாரணை, RTOவில் வந்து அந்த பேச்சுவார்த்தைக்கு தீர்வு வரலன்னா கூட அதை வந்து சம்மந்தப்பட்ட சிவில் கோர்ட்டில் போய் அந்த பிரச்சனைக்கு தீர்வை கொண்டிருக்க முடியும். ஆனால் அதை ஒரு காரணமாக வச்சு ஒரு வக்ஃபு போர்டுடைய சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து அதில் வந்து வக்ஃபு போர்டுக்கு அதிகாரம் இல்லை, வக்ஃபு போர்டினுடைய சொத்துக்கள் இது வக்ஃபு போர்டுக்கு சொந்தமான சொத்துன்னு சொல்றதுக்கான அதிகாரம் வக்ஃபு போர்டுக்கு இல்லாமல் ஆக்குறது எந்த வகையில் நியாயம்? இன்னைக்கு இவர்கள் கொண்டு வரக்கூடிய சட்ட திருத்தமே அந்த அடிப்படையில் தான் இருக்குது. அதாவது wakf board இது வக்ஃபு போர்டுக்கு சொந்தமான இடத்தை தன்னுடைய நிலம்னு சொல்ல முடியாது. இதை யார் முடிவு பண்ணா அந்த மாவட்டத்தினுடைய கலெக்டர் முடிவு பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அதாவது எப்படின்னா, இப்போ கியான் வாபி பள்ளிவாசல், அது வந்து பள்ளிவாசல் ஒரு பிரச்சனை இருக்குது தெரியும். இந்து சமூகம் வந்து அது பள்ளி கோவில்னு சொல்லுது, முஸ்லீம் சமூகம் wakf board என்ன சொல்லுதுன்னா அது பள்ளிவாசல்னு சொல்லுது. ஸோ இப்போ வந்து இந்த பிரச்சனை வந்து வருதுன்னு சொல்லும்போது இப்போ இங்கே அதிகாரம் யாருக்கு கொடுக்குறாங்கன்னா மாவட்ட கலெக்டருக்கு கொடுக்குறாங்க. மாவட்ட கலெக்டர் வந்து முடிவு பண்ணலாம், இது வக்பு போர்டுக்கு சொந்தமான இடமா இல்லையா அப்படிங்கிறத மாவட்ட கலெக்டர் முடிவு பண்ணுறது மாதிரி இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க. இது வந்து மிகப்பெரிய அபத்தம். அப்படின்னு சொன்னால் ஒரு போர்டு இருக்குது, 10-12 பேர் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு போர்டு இருக்குது, அதுக்கு ஒரு தலைவர் இருக்கிறார். அவர்களுக்கு இல்லாத அதிகாரத்தை ஒரு மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அது முஸ்லீம்களுடைய சொத்துக்களை பாதுகாக்கக்கூடிய விஷயத்தில் கொடுக்கறது எவ்வளோ பெரிய அநியாயம். இது எதனுடைய அடிப்படையில் கொடுக்குறாங்கன்னா, இன்னைக்கு பல சொத்துக்கள் வந்து யார் யார் கையிலேயோ வந்து அபகரிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு மும்பையில் இருக்கக்கூடிய அதான் அம்பானியினுடைய வீடு முஸ்லீம்களுடைய வக்பு வாரியத்தினுடைய நிலத்தில் இருக்குது. திருச்சியில் இருக்கக்கூடிய பெல் நிறுவனம் வக்பு வாரியத்தினுடைய சொத்தாக இருக்குது. இன்னும் பல அரசு கட்டிடங்கள் முஸ்லீம்களுடைய வக்பு வாரிய சொத்தில் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ரயில்வேக்கும் இராணுவத்திற்கும் அடுத்ததாக மூன்றாவதாக இந்தியாவிலேயே அதிக சொத்துக்கள் கொண்டிருக்கக்கூடிய அமைப்பாக wakf board இருக்குது. இது வந்து பிஜேபியினுடைய கண்ணை உறுத்திக்கிட்டு இருக்கு. ஸோ அதை எப்படிடா முஸ்லீம்களை சொத்துக்களை வந்து சூறையாடலாம் அப்படிங்கிற முயற்சி எடுக்கும்போது தான் இந்த சட்டத்தினுடைய உதவியோடு எடுக்கக்கூடிய வேலையை செய்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வக்பு போர்டில் வந்து பெண்களை வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறாங்க. மாற்றுக்கருத்தே கிடையாது, அதை ஏற்றுக்கிறோம். இது நீ இந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டிய அவசியமே கிடையாது, ஏற்கனவே அது இருக்குது. ஏற்கனவே வக்பு போர்டில் வந்து பெண் உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வக்பு போர்டில் இதற்கு முந்தைய நிர்வாகத்திலையும் சரி, இப்போ இருக்கக்கூடிய திமுக அரசாங்கத்திலையும் சரி, வக்பு போர்டில் வந்து பெண்கள் வந்து உறுப்பினராக இருக்கிறாங்க. பிறகு என்ன சொல்றாங்கன்னா, முஸ்லீம் அல்லாத நபர்கள் 2 பேர் வந்து வக்பு போர்டில் வந்து மெம்பராக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இது எந்த அடிப்படையில் ஏற்றுக்கொள்ள முடியும்? ஒரு முஸ்லீம்களுடைய சொத்துக்கள் அதை வந்து பாதுகாக்கக்கூடிய, அதை பரிபாலனம் செய்யக்கூடிய விஷயத்தில் முஸ்லீம் அல்லாத நபர்களை சேர்க்கணும்னு சொல்கிறது எப்படி இருக்குன்னா, இந்து அறநிலையத்துறை அமைச்சராக ஜவாஹிர்லாயோ அல்லது ஆளூர் ஷானவாசையோ போட்டால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். அதை வந்து இன்னைக்கு இந்த சட்டத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்களா? இந்து அறநிலையத்துறையில் வந்து நீ சென்னை கோர்ட்டில் வந்து ஒரு சஜஷனே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு இந்து கோவிலை நிர்வகிக்கக்கூடிய வேலையில் வந்து இந்து மத நம்பிக்கை இல்லாதவர்கள் அதில் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது எப்படி ஒரு முஸ்லீம்களுடைய சொத்துக்களை பரிபாலனம் செய்யக்கூடிய விஷயத்தில் ஒரு முஸ்லீம் அல்லாத நபர்களை வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறாங்க. அப்படி சேர்க்கிறதா இருந்தால் அவர்கள் யாராக இருப்பா? ஹெச் ராஜாவாக இருப்பான், அண்ணாமலையாக இருப்பான், ஆர்எஸ்எஸ்காரனை உள்ளே கொண்டு வருவாங்க. அரசினுடைய உதவியோட ஆர்எஸ்எஸ்காரனை போர்டு மெம்பராக போடுவீங்க. அவன் முஸ்லீம்களுடைய சொத்துக்கள் அத்தனையுமே பிடிச்சி அது தனியாருக்காகவும் அம்பானிக்காகவும் அதானிக்காகவும், ஏற்கனவே இந்தியாவில் இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்கள் அத்தனையுமே அம்பானிக்கும் அதானிக்கும் கொடுத்து போயாச்சு. இனி இருக்கக்கூடிய சொத்துக்கள் இது மாதிரியாக இருக்கக்கூடிய சொத்துக்களை அத்தனையுமே சூறையாடி அவனுங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தினுடைய அடிப்படையில் தான் modi அரசாங்கம் இதை செய்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அது மட்டும் கிடையாது, இது முஸ்லீம்களுக்காக உரிமையாகப்பட்ட சட்டம், முஸ்லீம்களுடைய சொத்து, இதில் வேற எந்த பிரச்சனையும் இல்லை.
எந்த முஸ்லீமும் வரல எங்களுடைய வக்பு வாரியத்தில் இந்த மாதிரி சட்ட திருத்தம் வேணும், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி எந்த முஸ்லீமும் கோரிக்கை வைக்கல. அப்படி இருக்கக்கூடிய அடிப்படையில் இந்த சட்ட திருத்தத்தில் இப்படிப்பட்ட சட்ட திருத்தத்தை கொண்டு வரது மிகப்பெரிய அயோக்கியத்தனம்ங்கிறதான் இன்னைக்கு பெரும்பாலான மக்களால் சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட 40 சட்ட திருத்தத்தை கொண்டு வரதா சொல்லியிருக்கிறாங்க. அது சம்பந்தமான நாங்கள் இதுவரைக்கும் வரவில்லை. வந்த உடனே அதை பற்றி தெளிவாக நம்ம பேச போகிறோம். இப்போ சில சங்கிகள் சொல்கிறாங்க, முஸ்லிமுக்கு அறநிலையத்துறை இருக்கிறது மாதிரி முஸ்லீம் அறநிலையத்துறை வேணும், இந்த சொத்துக்களை எத்தனையுமே அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும் அப்படிங்கிறது மாதிரி பேசுகிறாங்க. ஏற்கனவே அந்த சொத்துக்கள்லாம் வக்பு போர்டினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. வக்பு போர்டும் சிறுபான்மை நலத்துறை அமைச்சகத்தினுடைய கீழே தான் செயல்படுது. ஒன்று. இன்னொன்று, இந்து அறநிலையத்துறையினுடைய கீழே கோவில்கள் போச்சுதுன்னா அதனுடைய காரணம் வேற, புரியுதா? ஹிந்துக்கள் வந்து இந்துக்களுடைய கோவில் நிலங்களை வந்து யாரோ ஒருத்தர் தனிநபர்கள் அதை வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அரசாங்கத்தினிடம் கோரிக்கை வைத்ததனுடைய அடிப்படையில் அரசாங்கம் அப்படிப்பட்ட முடிவு எடுத்துச்சு. ஆனால் இன்னைக்கு ஈஷா யோகா இருக்குது, அதனுடைய சொத்துக்கள் இருக்குது, அந்த சொத்தை அரசாங்கம் கையகப்படுத்துச்சா? இல்லை. சுவாமி நித்யானந்தாக்கு பல கோடி ரூபாய்க்கு சொத்துக்கள் இருக்குது, அதை அரசாங்கம் கையகப்படுத்துச்சா? இல்லை. அது வேற. அதே மாதிரி வக்பு போர்டு சொத்தும் வேற. அது முஸ்லீம்கள் தங்களுடைய இறை பணிக்காக, முஸ்லீம்களுக்காக, பள்ளிவாசலுக்காக கொடுக்கப்பட்ட சொத்துக்கள். அதை எப்படி அரசாங்கம் நிர்வகிக்க முடியும்? அதில் வரக்கூடிய பிரச்சனைகள், சிவில் சார்ந்த பிரச்சனைகளை வந்து நீதிமன்றம் பார்த்துக்கும். அதற்கு அதிகாரம் நீதிமன்றத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. முஸ்லீம் அந்த சொத்துக்களில் வந்து யாருக்கும் அதிகாரம் இல்லை அப்படின்லாம் கிடையாது. அந்த பிரச்சனை வக்பு போர்டில் போய் வக்பு போர்டில் அந்த பிரச்சனைகள் தீரலைன்னா கூட அது அடுத்த கட்டமாக நீதிமன்றத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்பு இங்கே இருக்குது. நீதிமன்றம் அதில் முடிவெடுக்கலாம், எடுத்திருக்காங்க ஆல்ரெடி. ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா, கலெக்டர் வந்து இதில் முடிவெடுக்கலாம்னு சொல்கிறது மிகப்பெரிய அபாயமான சட்டம். இந்த சட்டம் தமிழ்நாட்டில் வக்பு திமுக அரசாங்கம் இருக்குது, போர்டு மெம்பர்ஸ் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. இப்போ மத்திய பிரதேசத்தில் பிஜேபி ஆட்சி. அப்போ அங்கே இருக்கக்கூடிய வக்பு போர்டுக்கு தலைவராக யார் வருவா? அங்கே இருக்கக்கூடிய wakf board மெம்பர் யார் வருவா? யூபியில் பிஜேபி ஆட்சி. அவர்கள் நினைச்சா யாரை wakf board தலைவராக்கணுமோ ஆக்க முடியும். அப்போ அங்கே இருக்கக்கூடிய வக்பு போர்டுக்கு யார் தலைவராக வருவா? அப்போ சட்டத்தினுடைய உதவியோடு வந்து மக்களுடைய முஸ்லீம்களுடைய சொத்துக்களை அபகரிப்பதற்கான முயற்சியை வந்து பிஜேபி எடுத்திருக்குது அப்படிங்கிறதா இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக நமக்கு தெளிவாக தெரிகிறது. படித்த இளைஞர்களுக்கு வேலை இல்லை, அதற்கு உருப்படியான ஒரு முடிவு எடுக்க முடியல. டேக்ஸ், அந்த டேக்ஸ், இந்த டேக்ஸ்னு போட்டு தொழில்கள் அத்தனையுமே நாசமாக போய் கிடக்கு. அதை மீட்டு கொண்டு வருவதற்கான முயற்சியில் வந்து இன்னைக்கு பிஜேபி அரசாங்கம் எடுக்க முடியலை. எப்போ பார்த்தாலும் இந்த இந்து முஸ்லீம் பிரச்சனை. முஸ்லீம் இதில் ஒரு சட்டத்திட்டத்தை கொண்டு வராங்க, முஸ்லீம் பெண்களுக்கு வந்து வக்பு போர்டில் வந்து அதிகாரம் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே முஸ்லீம்கள் உறுப்பினர்கள் வந்து வக்பு போர்டில் வந்து இருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, பல மாநிலங்களில் இருக்கிறாங்க. இப்போ அந்த சட்டத்தை வந்து அதில் தப்பு சொல்லலை. ஆனால் நீ வந்து இதே அதிகாரத்தை வந்து பெண்களுக்கு, இந்து பெண்களுக்கு கொடுத்துருக்கியா நீ? கோவில் நிர்வாகம் பெண்களுடைய கட்டுப்பாட்டில் கொடுப்பியா நீ? சபரிமலை தேவசம்போர்டனுடைய நிர்வாகத்தில் பெண்களை கொண்டு வருவியா நீ? கோவிலுக்குள்ளேயே பெண்களை விட மாட்டேங்கிறே நீ. கோவிலுக்குள்ள பெண்களை விடணும்னு சொல்லி நீதிமன்ற தீர்ப்பு அதையே தடுக்கக்கூடியவர்கள் தேவசம் போர்டுக்கு நீங்கள் பெண்களை கொண்டு வருவீங்களா தேவசம் போர்டனுடைய நிர்வாகியாக? முஸ்லீம் பெண்கள் மேலே அக்கறை, முஸ்லீம் பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் வேணும்னு கேட்குறீங்களே, முஸ்லீம் பெண்களுக்கு வக்பு போர்டில் மட்டும்தான் பிரதிநிதித்துவம் கொடுப்பீங்களா? எத்தனை முஸ்லீம்களை நீங்கள் கவர்னர் ஆக்கிறீங்க? ஆண்களை விடுங்க, முஸ்லீம் ஆண்களை உனக்கு பிடிக்கவே செய்யாது. சரி, முஸ்லீம் பெண்கள் மேலேயே அது அக்கறை இருக்குதே. நான் முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்தா முஸ்லீம் பெண்களுக்காகன்னு சொன்னால், சரி, முஸ்லீம் பெண்கள் மேலேயாவது உனக்கு அக்கறை இருக்குதே. எத்தனை முஸ்லீம் பெண்களை நீ வந்து பாராளுமன்றத்தில் எம்பி ஆக்கியிருக்கிற? எத்தனை முஸ்லீம் பெண்களை நீ அமைச்சராக்கியிருக்கிற? நிர்மலா சீதாராமன் அமைச்சராக்குனல்ல எலெக்ஷனில் நிற்காம எத்தனை முஸ்லீம்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துருக்கிற? பிஜேபியில் முஸ்லீம்கள் இல்லையா? இந்தியாவுடைய முதல் கல்வி அமைச்சர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தினுடைய மகள் நஜ்மா அப்துல்லா உங்க கட்சியில் தானே இருக்கிறாங்க. என்ன கொடுத்தீங்க? எத்தனையோ முஸ்லீம்கள் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். ஃபாத்திமா அலின்னு சொல்லி உங்களுக்கு வேண்டி அவ்வளோ வேலை பார்த்தாங்களே, அவங்களுக்கு என்ன கொடுத்தீங்க? அப்போ இந்த மாதிரி முஸ்லீம்களுக்கு உண்மையிலே கொடுக்க வேண்டிய எந்த பிரதிநிதித்துவத்தையும் கொடுக்க மாட்டீங்க. இதில் வந்து முஸ்லீம்கள் மேலே அக்கறை. முழுக்க முழுக்க இந்த சட்ட திருத்தம்ங்கிறது முஸ்லீம் சமூகத்தினுடைய சொத்துக்களை சூறையாடுவதற்காக, அரசனுடைய உதவியோடு அந்த சொத்துக்களை அபகரிப்பதற்கான முயற்சியில் தான் இன்றைக்கு இந்த பிஜேபி அரசாங்கம் இறங்கி இருக்கிறது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிகிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.